வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், மாதம் ஒரு முறை முள்ளங்கி ஜூஸை குடிப்பதால் பெறும் நன்மைகள். காய்கறிகளுள் முள்ளங்கி வாய்வு தொல்லையில் இருந்து விடுவிக்கும் என்பது அனைவரும் அறிந்ததே. இந்த முள்ளங்கியில் உடலின் ஆரோக்கியத்தை பராமரிக்கும் விட்டமின்கள், கனிம சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பைட்டோ நியூட்ராய்டுகள் ஏராளமான அளவில் உள்ளது. முள்ளங்கியை பச்சையாகவோ அல்லது வேக வைத்தோ சாப்பிடுவதை விட Juice செய்து சாப்பிட்டால் அதில் உள்ள சத்துக்களை உடலால் எளிதில் உறிஞ்சிக் கொள்ள முடியும். இப்போது முள்ளங்கி ஜூஸை குடிப்பதால் பெறும் நன்மைகள் குறித்து காணலாம். முள்ளங்கி ஜூஸில் உள்ள சத்துக்கள். முள்ளங்கி ஜூஸில் vitamin A, B six, C, potassium, calcium, folic அமிலம், காப்பர், ஜிங்க், மாங்கனீசு போன்றவை வளமாக உள்ளது. நன்மை ஒன்று, முள்ளங்கி Juice உடலின் மூலை முடுக்குகளில் உள்ள அழுக்குகளை வெளியேற்றும். குறிப்பாக சிறுநீரகம், சிறுநீர்ப்பை, புரோஸ்டேட் போன்றவற்றில் உள்ள தீங்கு விளைவிக்கும் டாக்சின்கள், வைரஸ்கள் போன்றவற்றை வெளியேற்ற உதவும். நன்மை இரண்டு, கல்லீரல் மற்றும் பித்தப்பை சுத்தம் செய்து நோய்களை உண்டாக்கும் கிருமிகளை அழிக்கும் நொதிகளின் வெளியீட்டிற்கு உதவும். நன்மை மூன்று, முள்ளங்கி Juice பித்த நீரின் அளவை சீராக்கி பிலிரூபின் உற்பத்திக்கு உதவி செரிமான பிரச்சனையில் இருந்து விடுவிக்கும். நன்மை நான்கு, கல்லீரலில் உள்ள அதிகப்படியான அளவில் இருக்கும் பிலிரூபினை வெளியேற்றி மஞ்சள் காமாலையிலிருந்து முள்ளங்கி Juice விடுவிக்கும். நன்மை ஐந்து, முள்ளங்கி ஜூஸை மாதத்திற்கு ஒரு முறை குடித்து வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை எப்போதுமே ஏற்படாது. நன்மை ஆறு, முள்ளங்கியில் புற்றுநோயை எதிர்த்து போராடும் பண்புகள் உள்ளது. ஆய்வுகளிலும் முள்ளங்கி Juice வயிறு, குடல், சிறுநீரகம் போன்ற இடங்களில் வரும் புற்றுநோய்களை தடுப்பதாக தெரிய வந்துள்ளது. நன்மை ஏழு, முள்ளங்கியை அரைத்து சாறு எடுத்து அதை ஸ்கேல்பில் தடவி மசாஜ் செய்து வந்தால் தலைமுடி உதிர்வது தடுக்கப்பட்டு தலைமுடியின் வளர்ச்சி அதிகரிக்கும். குறிப்பு, முள்ளங்கியை அரைத்து சாறு எடுத்து குடிப்பது என்பது முடியாத ஒன்று. ஆகவே அந்த முள்ளங்கி ஜூஸை கேரட் அல்லது ஆப்பிள் ஜூஸுடன் கலந்து குடியுங்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.